க்ளீன் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? இந்த இடத்த வந்து ஏன்னா உள்ள ஒரு இன்னொரு ஆளுக்கு அவங்களுக்கு வந்து இல்லை பத்து சென்ட் இடம் இருந்துச்சு, அது சேர்த்துக்கு போட்டோம். இப்போ அதை அவங்க இடத்த விட்டுட்டு இப்போ தனியாக கம்பி போட்டாச்சு. பார்த்து இனிமேல் இடத்துல வந்து சூப்பராக இருக்குது இடம். இப்போ எல்லாமே இந்த முன்னையும் வேலி போட்டிருக்கேன். வேலி போட்டு இம்ம சூப்பராக வந்து இதில் வந்து தண்ணி போர் போட்டிருக்கேன். இம்ம வந்து மோட்ரு வாங்கி சூப்பராக விவசாயம் போடணும்னு ஆசையாக இருக்குது எனக்கு. நான் விவசாயம்னா ரொம்ப ஆசைப்படுவேன். அதெல்லாம் விவசாயம் பண்ண ஆசையாக இருக்குது. நம்ம ஆளுக்கு எல்லாம் பாருங்கள் கம்பி வேலி போட்டிருக்காங்க. முன்ன அவ்வளோ கம்பி வேலி அவ்வளோ பக்கத்தில் முள் ஒட்டினாங்களா அவ்வளோ உடச்சி போட்டு போயிட்டாங்க. அதை அவ்வளோ சரி பண்ணி வாங்கி இப்போ இடத்துல எப்படி பார்த்தீங்களா, எந்த இடத்துலையுமே வந்து சீமோட வந்து அதிகமாக வளர்ந்தாலே அந்த இடம் விளங்காது. அதனால் நம்ம நான் நான் இடத்த வாங்கின உடனே சீமோடே தான் உடனே வெட்டினேன். வெட்டி இடத்த சூப்பராக ஆக்கியாச்சு சரிங்களா. இப்போ நல்ல முருங்கை தென்னை தென்னை மரம் வைக்கணும், முல்லை முருங்கை மரம் வைக்கணும் ஆசையாக இருக்குது. முருங்கைக்காய் அந்த நம்மளே விவசாயம் பண்ணி நம்மளே அந்த வந்து அந்த காயை பறிக்கல ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நான் நான் இந்த விவசாயம் பண்ண ரொம்ப ஆசைப்படுவேன். இன்றைக்கி தான் ஒரு நேரம் வந்திருக்கு. இப்போ கரெக்டாக நம்ம இடத்த அவங்க இடத்த விட்டு கம்பி வேலி போட்டாச்சு. இதை இந்த இடத்த அதுக்குள்ளே எல்லாருமே பிரச்சனை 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 பிரச்சனையே இல்லைங்க. எந்த எந்த விஷயமும் தான் நம்ம கூப்பிட்டு ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பாட்டிக்காரங்களும் நம்மளும் நேருக்கு நேராக பேசினா பிரச்சனை முடிஞ்சு போகும். அது வந்து இந்த கூட இருக்கிறவங்க பேல போனவங்க தான் சில எல்லா இடத்துலையும் வம்புகளும் இதுகளும் பண்ணி விட்றானுவோ. என்ன சூப்பராக கம்பி வேலி நல்லா நீட்டாக போடுறாங்க நம்ம அண்ணன், அப்படிதானே? சூப்பராக. என்னென்னா நல்ல கல் வளைஞ்சிருந்தாலும் அவங்களே அதை சரி பண்ணி கரெக்டாக ரெவல் பண்ணுறாங்க. நம்ம சொல்ல முடியாது அவங்க செய்கிறாங்க. அதை தான் பார்த்தீங்களா இந்த கம்பி வேலி போடுறது நீட்டாக. இது என்னென்ன இப்போ இந்த இடத்துக்குள்ள அம்மா ஓ வந்துக்கிட்டு நின்ன ஏன் தெரியுமா எல்லாரும் எதுக்கு ஒவ்வொருத்தன் இந்த ஒரு இடத்துக்குள்ள பிரச்சனைன்னு வந்தால் இப்போ உங்களுக்கு என்ன சண்டை இருந்துச்சுன்னா உங்களை தூண்டி கீண்டி விட்டா தானே நீங்கள் அவங்களுக்கு கோட்டையும் கொடுப்பீங்க. அந்த அந்த மாதிரி குறுப்பு பல இடத்துல கிடக்கு. அதனால எந்த பிரச்சனையும் தான் பாட்டிக்காரங்களும் பாட்டிக்காரங்க நேருக்கு நேரம் பேசினாலே பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அது இது நாங்கள் நேருக்கு நேரம் பாட்டிக்காரர் பேசணும், எங்கள் பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ளே எப்பா சரி நண்பர்களே, ரெடி ஆனவுடனே எல்லாமே விவசாயம் பண்ணுறேன் பாருங்கள். விவசாயம் பண்ணி என்னென்ன செடி வைக்கணுமோ அது வைக்கணுமோ, என்ன பிள்ளைகளை கூட்டு வரணும், செடி வைக்கணும் வாங்கணும் ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போ இது நடக்க போகுது. இப்போ போர் போட்டு இப்போ தண்ணி எடுக்கணும். ஓகே.